தேவல்லாம் அப்புறம் <laughs> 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 கொदाना வந்துட்டாங்க அட்டகாசமா வந்துட்டாங்க அது வந்து இந்தா இந்தா வந்து நான் சாகிறேன் இந்த சாகிறேன் கேரியல் अदर வரானான अदर வந்து போற வர வர வந்து சார்ஜ் பண்ணுற மாதிரியா பயங்கரமா கரெக்ட்டா தேவ இல்ல ரோட்ல போறவங்க ஏத்துனே ஏத்துனே யூஸ் பண்ணா ஆ பர்மிஸ் சைடிக்கு

கொட்டாங்குக்கியில் ஒரு சாப்பாடா க்ளாஸ் ஒரு தண்ணி சீக்கிரமே கொட்டாங்குக்கி மாதிரி எதுவும் வராது நான் சொன்னேன் சரி இப்போ வீடு அரிசி இந்த தக்காளி இந்த பொருள் எங்க வைப்பீங்க டப்பால போட்டி ஒரு போட்டி

உன்னை பாத்துட்டு எல்லாம் தீபா தீபான்றாங்க தீபா என்ன மாறிட்டே வாய்ஸ் மட்டும் ஒரே மாதிரி இருக்கு தீபா என்ன இப்படி இருக்குதே மாறிட்டே அப்படிங்கிறாங்க சொல்லுங்க தீபா தீபாவோட தங்கச்சி சௌந்தர்யா

புளி தண்ணி புலிக்கு என்ன பேர் சொன்னீங்க அம்பலி அம்பி அம்பளி பாணியா சரி இப்போ சினிமா தேட்டரையும் உங்களை விட மாட்றாங்க என்ன காரணம் நினைக்கிறீங்க நீங்க நம்ம வெத்தல போட்டுட்டு போயிடுறோம்மா ம் பையன் பை பை வச்சுட்டு போயிடுறோமா ம் இந்த ஜுவல்லாக பை சொல்கிறாங்களே அந்த பை வச்சுட்டு போயிடுறாங்களா ம் ம் எது ஏதோ வச்சுட்டு போயிடுறோமா ம்ளா என்னப்பா வாசனை மீன் குழம்பு ஒன்றும் வாசனை எதுவும் வரலையே என்ன என்ன மிஸ் பண்ணிட்டாங்க போலாமா

இப்போ இந்த ஆதார் கார்டு டேட் ஆஃப் பர்த் இருக்கு ஆதார் கார்டு இருக்கா டேட் ஆஃப் பர்த்னா சும்மா தோரவே போட்டீங்களா நான் நம்ம எதுன ஒன்னு செய்யமா இன்னைக்கு வருமோ வரதோ சாப்பாடு தெரியாது இந்த பாஸ் செகுப்பிடு பை நம்ம இதெல்லாம் கேடுது இல்ல சார் அதெல்லாம் பழைய காலத்து ஆளுங்களே என்ன சொல்லுவாங்க தெரியுமா யார் யார் ஆசை வச்சிருக்காங்க அவங்க எல்லாம் மெல்லுங்க அப்பதான் தெரியும் பாட்டிங்கறே சொல்றோம் ம் இந்த இந்த பக்கம் போனாலும் அதெல்லாம் அதல்ல இங்க இருக்கது சார் இதெல்லாம் மாறி இருக்குது ம் நான் நாங்க ரெண்டு பேர் நாடறேன் ம் அவ தங்கை கிட்ட சொன்னேன் இடக்கத சொ ம் ஆமா என்னப்பா அது அது வீட்டுக்கு கறி இருக்குது அது நம்ம குழந்தைக்கு நம்ம அம்மா போறோம் இப்போதான் வாசன ஆறு ஒண்ணு சாவது தீபா இல்லம்மா தீபாவோட தங்கச்சி சௌந்தரியா என் பேரு என் பொண்ணு பேர் இன்பா தீபாவோட பொண்ணு பேர் சிவசக்தி

அது பாக்கெட் பாக்கெட் பண்ணி விற்கிறாங்கல்ல அது ரொம்ப நாள அப்படியே தண்டி அது எடுத்து இப்படி தேய்ச்சி போட்டா இங்க இருக்கும் போடுவாங்க இது மாறிக்கினே இருக்கும் அப்படி ஓட்டி ஆயிருச்சுல இங்க வச்சுட்டா அப்படியே ஒன் அவர் ரெண்டு அவர் வைக்க கூடாது இந்த பல்லு சாப்பிட்டுடும் இது அப்படி இல்ல இங்க இருக்கும் கொஞ்ச நேரம் போனா எடுத்து துப்பிடுவோம்

அவர் கொடுத்தார் பா சும்மா ரெண்டு மீன் எடுத்து போயிடுச்சே வீட்டுக்காரர் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு ஐயோ மீன் போயிடுச்சு ஐயோ மீன் போயிடுச்சு என்ன பண்ணு சார் கஷ்டப்பட்டு தான் வந்து சும்மா யாரும் கொடுக்கப் போகிறாரு எப்போ ஒரு வாட்டி தான் இந்த மீன் ஆக்க ஆசை வருது அப்ப யார்கிட்ட போய் கேட்கணும் அது சொல்லி சண்டைப் போகிறாரு என்ன சௌந்தரியா வாசனே வரல இன்னும் வருமா இப்பதான் வருமா ஒரு அந்த பக்கம் அப்படி காத்து அந்த பக்கம் போது வாசனை தீபா வீட்டுக்கா போது இல்ல காத்து அந்த பக்கம் காத்து அடிக்க அப்படி தீபா வீட்டுக்கா போகுது கோயம் நம்ம வைக்கிறோம் காசு எல்லாம் பண்ணி வாசனை கோலுங்க சார் தீபா வீட்டுக்கு போகுட்டியா அது இல்ல ஏற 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 சொன்னாங்க